சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மாலை வரையும் வந்துள்ள ஒரு தொகுப்பை வந்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியமா பார்க்கும்போது வந்து இன்னைக்கு மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவுல ஆயுதங்களுக்கெல்லாம் வந்து ஹெட்டாக இருக்கக்கூடிய நபரையே நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அவங்க ரொம்பவே முக்கியமான தளபதி. இன்னும் ஆனா லெபனான் தரப்புல இருந்து அதை பத்தி உறுதி செய்யல. ஆனா வந்து இதை வந்து இஸ்ரேல் தான் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய அணு உலையங்கள் இருக்கக்கூடிய இஸ்ஃபஹான்ல வந்து ஒரு பெரும் வெடி விபத்து சத்தங்கள் கேட்டிருக்குது. அது ரொம்பவே ஒரு பரபரப்பா இருக்கு. அங்க என்னதான் நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இது இல்லாம ஹமாஸ் தரப்புல மீண்டும் வந்து பார்த்தா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 நிமிஷத்துக்குலாம் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல கடுமையான தாக்குதல்களை வந்து காட்டியிருக்காங்க. என்னெல்லாம் அதுல வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஏமனுடைய செய்தியோட நம்ம ஆரம்பிப்போம். ஏமன்ல இருந்து பார்த்தா இப்போது வந்து கிளைம் பண்ணிருக்காங்க, நாங்க 2 பேலிஸ்டிக் மிசைலை வந்து இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கி ஏவி இருக்கோம்னு சொல்லிட்டு யாஃபா சமத் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பேலிஸ்டிக் ஏவுகணையை வந்து டெல் அவிவுக்கும் ஈலட் துறைமுகத்துக்குமே வந்து ஏவியதாக அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒண்ணுதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. இன்னொன்னு விழுந்திருக்கு. பேலிஸ்டிக் ஏவுகணை விழுந்துருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை கொடுக்கும்ட்டு வந்து நமக்கே தெரியும். இதுவரையும் வந்து ஏவப்பட்டதுலேயே அதிகமாக பாதிப்பை அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதுல ஒண்ணு வெடிச்சிருக்குதுனாவே அங்க வந்து ஒரு பெரும் இழப்பு இருக்கும். இஸ்ரேல்ல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஏமன் ஒரு பெரிய தாக்குதலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். வீடியோலாம் வெளியே வந்திருக்கு. அவங்க வந்து அறிவிச்சதுக்கு பிறகு என்ன ஆயிருக்காங்கன்னா, ஷாப்பிங்ல இருக்கவங்கள குடுகுடுன்னு ஓடக்கூடிய மாதிரியும் அதுக்கப்புறம் அப்படியே தரையில படுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வீடியோக்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து முதல்ல வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ராணுவ தளங்கள் அந்த மாதிரி குறிப்பா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தாக்குதல் பண்ணுவாங்க. இப்ப வந்து அவங்களுடைய ரேஞ்ச் எல்லாருமே ஒரு பக்கம் லெபனான்லயும் சரி, இன்னொரு பக்கம் ஏமன் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய ரேஞ்ச் லிஸ்ட் எல்லாம் மாத்திட்டாங்க. உளவு தளங்கள் ராணுவ தளங்கள் மட்டும் இல்லாம இன்னுமே வந்து அவங்களுடைய அரசு கட்டிடங்கள்னு சொல்லி நிறைய இடத்த குறி வைக்கிறதுனால இப்ப பொதுமக்களுக்கும் பாதிப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவரையும் பொதுமக்களுக்கு வராம இருந்துச்சு. நேற்று அக்டோபர் 7ல இருந்து கவனிச்சிங்கன்னா லெபனான் செய்த தாக்குதலையும் பொதுமக்கள் அங்க இறந்திருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து பார்த்தா ஏமன் செய்த தாக்குதலையும் பொதுமக்களும் சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கூட வந்து இஸ்ரேல் தான். இவங்க எல்லை மீறி கொண்டு போய் என்ன பண்றாங்க, பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தாக்குதல் செய்யறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, பொதுமக்கள் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பொது இடங்கள்லாம் சிலது இருக்குது, அங்க வந்து அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. அதுவும் கவர்மெண்ட் பேஸ் பண்ண இடம் தான். அங்க இருக்கவங்க இப்ப வந்து சஃபர் ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நேற்றைய தினம் மட்டுமே பார்த்தா ஒரு 3ல இருந்து 4 கப்பலுக்கு வந்து வார்னிங் கொடுத்து செங்கடல்ல உள்ள நுழையும் போதே நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு போக வச்சிருக்காங்க. இவங்க ஏதாவது திருட்டுத்தனமான வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் வருவாங்க. அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி வெளிப்படையா வந்தா செங்கடல்ல வந்து நுழைய முடியாதுன்னு தெரிஞ்சு எதையாவது வந்து மாத்தி வச்சு லைசன்ஸை மாத்தி அதே மாதிரி கொடியெல்லாம் மாத்தி வருவாங்க. அதை கூட இவங்க கண்டுபிடிச்சிட்டு வார்ன் பண்ணி அப்படியே திருப்பி அமைச்சிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா அடிப்போன்னு இருக்காங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு திரும்பி போயிருக்காங்க. அப்ப நேற்றைய தினம் வரையும் கூட வந்து ஒரு 4 கப்பல்லாம் வந்து திரும்பி அனுப்பப்பட்டிருக்குன்னா செங்கடல்ல இன்னுமே அவங்களுடைய கை வலுவானதாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க.
அடுத்து அப்படியே நம்ம ஈரானுடைய செய்தியை பார்த்திடலாம்.
இஸ்ஃபஹான் இருக்கக்கூடிய ஏரியால ஒரு 2 சத்தம் வந்து வெடி விபத்தான சத்தம் வந்து ஏற்றிருக்கு. நேத்தே ஏற்கனவே வந்து மக்கள்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. இது நேற்று இரவு நடந்ததாக வந்து சொல்லப்படுது. ஏன்னா அக்டோபர் 7ங்கிறனால அவங்களே வந்து எப்ப வேணா வந்து இஸ்ரேல் தாக்குங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருந்தாங்க. அது இல்லாம வந்து எப்ப வேணா இஸ்ரேல் சும்மாவே தாக்கும், ஏன்னா ஈரானை வந்து திருப்பி அடிக்கிறதுக்காக அவங்க காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆயில் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அட்டாமிக் பவர் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து அவங்க பாதுகாப்பா வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தாலதான் இந்த வெடி விபத்து ஏற்பட்டனால வந்து அடிச்சிட்டாங்களாட்டு இருக்கு. அதுவும் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் கிட்டே வந்து தாக்குதல் வந்து சத்தம் கேட்கும் போது அப்படிதான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் போட்ட பிளான் மாதிரி செஞ்சுட்டாங்களாட்டுக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துருக்காங்க ஃபர்ஸ்ட். ஆனா எங்கிருந்து வெளியிருந்து விமானங்கள் வரல, வெளியிருந்து எந்த ஒரு வெடி விபத்தும் வரலையேன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துட்டு இருந்துச்சு. அதை இன்னைக்கு வந்து பார்த்தா ஈரானுடைய தரப்புல இருந்தே வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வெடி விபத்து சத்தம் கேட்டீங்கல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா நியூ ஆன்டி ஏர்கிராஃப்ட் வெப்பன்ஸ் எல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்த சத்தம் தான் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா வரக்கூடிய தாக்குதலை வந்து துல்லியமா தடுக்கிறதுக்காக வந்து அவங்க வந்து தடுப்பு சாதனங்களை எல்லாம் வந்து ரஷ்யாட்ட இருந்து வாங்கி அங்கங்க வச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து அதை வச்சுட்டு டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க, கரெக்டா வந்தா அடிக்குதான்ட்டு. அப்ப அப்படி டெஸ்ட் பண்ணதான் நம்ம அது இதனால வந்து நமக்கு எந்த ஒரு தாக்குதலும் வரலன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்தே வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த இமேஜ் பாருங்க, இந்த இமேஜ் பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இதெல்லாமே வந்து பார்த்தா ஈரானுடைய மேப் தான். ஈரான்ல வந்து முக்கியமான பகுதிகள், அவங்களுடைய ஆயில் ரிஃபைனரி, அதாவது வந்து ஆயில் சம்பந்தமான இடங்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய நியூக்ளியர் சைட்ஸ், அதுக்கப்புறம் அவங்களுடைய பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி 3 ஏரியா தான் ரொம்ப முக்கியமான ஏரியா. அந்த 3 ஏரியா தான் வந்து தாக்கப்படக்கூடாதுன்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க கொண்டு வந்து ஏர் டிஃபென்ஸ் கொண்டு வந்து பொருத்தி வச்சிருக்காங்க. அதுவும் எப்படி ஏர் டிஃபென்ஸ் பொருத்தி இருக்காங்கன்னு பாருங்க. இதுல நல்லா உத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 4 விதமான ரவுண்டு வந்து இருந்துருக்கு, 4 கலர். ஒண்ணு வந்து கருப்பு, கருப்பை பார்த்தாவே நமக்கு தெரியுது, பெருசா தெரியும். அதுக்கப்புறம் ரெட்டு, அடுத்த ஸ்டேஜ். மூணாவது பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூவா இருக்கும், இங்க் கலர் ப்ளூல. அது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது. நாலாவது நல்லா உத்து பாத்தீங்கன்னா நடு பகுதியில தெரியும், ஸ்கை ப்ளூ கலர்ல 4 ரவுண்டு. அப்ப இது எதுக்காகனா அங்க இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து பாதுகாக்கிற ஏர் டிஃபென்ஸ் வந்து பொருத்தி இருக்காங்க. அதுலயும் எதெல்லாம் முக்கியமான பகுதியோ அந்த இடத்துல வந்து பார்த்தா 1க்கு 4 ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் பொருத்தி வச்சிருக்காங்க. இதுல வந்து சின்ன லெவல்ல எது தடுக்கும்னா ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கிறது சின்ன லெவல்ல தடுக்கும். அதை மிஸ் பண்ணதை என்ன பண்ணும்னா இந்த நேவி ப்ளூ கலர்ல இருக்கிறது தடுக்கும். அதையும் மிஸ் பண்ணது என்ன பண்ணும்னா இந்த ரெட் கலர்ல இருக்கிறது தடுக்கும். அதையும் மிஸ் பண்ணிட்டா என்ன பண்ணும்னா இந்த பிளாக் கலர்ல இருக்கக்கூடிய இது தடுக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம், எவ்வளவு ரேஞ்சில இருந்து வேணா வாங்க, எவ்வளவு வேணா என்ன பண்ணுங்க, ஸ்பீடா அனுப்புங்க, எவ்வளவு வேணா வந்து வெடி மருந்தோட வாங்க, டிடெக்டே பண்ண முடியாத அளவுக்கு கூட வச்சுக்கோங்க. ஆனா நாங்க அதை டிடெக்ட் பண்றதுக்காக நாங்க இப்படி எல்லாம் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆயில் ரிஃபைனரி, நியூக்ளியர் சைட்ஸ், அதே மாதிரி வந்து ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடம், இந்த மூணையும் தான் வந்து சுத்தி சுத்தி வந்து பராமரிச்சு ஒட்டு மொத்தமா கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டாங்க ஈரான். அப்ப பார்த்தாவே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு வந்து தயாரா இருந்துட்டு இருக்காங்கன்ட்டு. இதை மீறி வந்து இஸ்ரேலுடைய ஏவுகணைகள் உள்ள வருமா அப்படிங்கிறதே வந்து பெரும் கேள்விக்குறிதான். அதுல சோதிக்கும் போதுதான் இந்த மாதிரி வந்து அப்பப்ப வந்து சில சில சவுண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அதை வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேல் தாக்கிருச்சுன்னு சொல்லி தான் முதல்ல நியூஸ் வரும், வேற எதுவுமே வராது. ஏன்னா வந்து இஸ்ரேல் தாக்குறக்காக ரெடியா இருக்கிறாங்கல்ல, முதல் கட்டமாக அப்படிதான் செய்தி வரும். அதுக்கப்புறம் பார்த்தா ஈரான் தரப்புல இருந்து அதை தெளிவுபடுத்திடுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு காசால இருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க, தாக்குதல் வீடியோ.
அதுல என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா,
நேற்றுக்கு நெக்ஸரீம் காரிடோரை நோக்கி வந்து லைனாக வாகனங்கள் போகுது. அவங்களுடைய போர் வாகனங்கள் காட்டுறாங்க. 1 2 3 4ன்னு சொல்லிட்டு ஹேரோ மார்க் போட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய காட்சியெல்லாம் வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பில்டிங் காமிச்சு அந்த பில்டிங்குள்ளே வந்து இஸ்ரேல் ராணுவம் நடமாடிட்டு இருக்க மாதிரி காமிச்சு அதை தாக்குற மாதிரியான வீடியோலாம் காமிச்சிருக்காங்க. பத்தாததுக்கு இத்தனை தாக்குதலையும் அவங்க பங்கருக்குள்ளேருந்து நடத்தவே இல்லை. பங்கருக்கு வெளியே ஒரு காலி தரையில் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. மேலே வானமே தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு தாலி தரையில், அந்த அளவுக்கு வந்து ரஃபா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காலி தரையில் வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க தரை வழிக்கு வந்து ரஃபா பகுதிக்குள்ளே தான் இருந்துட்டு இருக்காங்க. அத்தனை இராணுவம் அங்கே இருக்குது, அவங்களுடைய உளவு விமானங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் மீறி தான் அவங்க வந்து வெளியவே வச்சு தாக்குதல் நடத்துகிறாங்க.
இது இல்லாம ஒரு ரொம்ப முக்கியமான அறிவிப்பு, அதை பாத்திரலாம். நீங்க நம்பவே மாட்டீங்க, இருந்தாலும் சரி நான் சொல்லிடுறேன். ஜோ பைடன் வந்து காய்ச்சி மூசுன்னு கத்து கத்துன்னு கத்திருக்காரு. யாரும் இனிமேல் எங்கிட்ட பேசவே கூடாது, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம் லெபனான்குள்ள? லெபனான்ல என்ன சொன்னீங்க, லைட்டா அடிக்கிறோம்னு சொன்னீங்க, லைட்டாவா அடிச்சிட்டு இருக்கீங்க? அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் பாவம் செத்து குவிறாங்க, அங்க அத்தனை இழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதையெல்லாம் நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன். வந்து முதல்ல வந்து என்ன பண்ணுங்க, நெத்தன்யாவை வந்து என்னை மீட் பண்ண சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணணும், கையெழுத்து போட்டு கொடுக்கணும், இனிமேல் நாங்க இப்படி தாக்குதல் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஜோ பைடன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரொம்ப கோவமா லெபனான் மக்களுக்காக இஸ்ரேலை வந்து காட்டமா அறிக்கை கொடுத்திருக்காங்க, திட்டியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை அமெரிக்கா தரப்புல இருந்து கொடுக்குறாங்க. ஆனா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இவங்க என்ன சொல்ல ட்ரை பண்றாங்கன்னா, சீஸ் ஃபயர் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்ணலாம், லெபனான்ல வந்து நாங்க சீஸ் ஃபயர் கொண்டு வந்துடுறோம், நீங்க என்ன பண்ணுங்க, லெபனான்ல இருந்து வந்து நாங்க சரணடைகிறோம் அப்படின்னு வந்து கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு போன தடவையே கேட்டவங்க தான் இவங்கெல்லாம். சும்மா வந்து நிலைமை மோசமாயிட்டு இருக்கும் போது அதுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு காட்டிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு, லெபனான்குள்ள நுழையணும், உள்ள நுழைய முடியுதோ இல்லையோ வான் தாக்குதல் அதிகமா பண்ண முடியுது, கிடைச்ச சான்ஸுக்கு அவங்கள அழிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய ஊரவே அழிக்கிறதுக்கான வேலையை தான் வந்து அமெரிக்கா ஆயுதமாக வந்து இஸ்ரேலை கொடுத்துட்டு இருக்கு. இஸ்ரேல் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எந்த விதத்திலையும் அமெரிக்காவுக்கு கெட்ட பேரா போயிடக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு எலெக்ஷன் வருது, அதனால கெட்ட பேரா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள்கிட்ட வாங்க சமாதானம் பேச வைக்கிறோங்கிறாங்க. யார் வந்து சமாதானத்துக்கு வருவா? கண்டிப்பா லெபனான்ல இருந்து போராளி குழுலாம் சமாதானத்துக்கு வரவே மாட்டாங்க. எத்தனையோ தலைவர்களை இழந்தாச்சு, இப்ப போய் சமாதானம்னு சொன்னா ஒரு 10 நாள் வந்து இவங்க அடிச்சாங்கிறதுக்காக அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது தோல்வியா போயிடும். ரெண்டுல ஒண்ணு பார்க்காம அவங்க விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து பின்னாடி வந்து ஆயுதத்தை கொடுத்து போட்டு வெளிப்படையா வந்து அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து கமலா ஹாரிஸை பார்த்து வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க மட்டும் போற நிறுத்தலைன்னா நாங்க உங்களுக்கு ஓட்டே போட மாட்டோம்னு இருக்காங்க. அப்ப பார்க்கும்போது ஜோ பைடனுக்கு அடுத்த இடம் வந்து கமலா ஹாரிஸ் தான். அவங்க தான் அவங்களுடைய கட்சி சார்பாக வந்து இந்த தடவை ஜெயிக்க வேண்டிய நபர். ஆனா அவங்க எப்படி போற நிறுத்துவாங்க? நிறுத்தவே முடியாம தான் போயிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி நாங்க நல்லதான் நினைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சீனை போடுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு லெபனான ஏதாவது ஒரு வழியை வந்து இஸ்ரேல் பண்ணி விட்டுட்டோம் அப்படிங்கக்கூடிய நிலைமையில தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நஸ்ருல்லா அவர்கள் இறந்த போதே என்ன சொன்னாங்க, அமெரிக்காவை சேர்ந்த எத்தனையோ பேர் இறந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நீதி கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு சொன்னதே ஜோ பைடன் அவர்கள் தான். ஏமாற்றான அறிவிப்பையெல்லாம் அவங்க கொடுக்கும்போது நம்ம நம்பணும்னு அவசியம் இல்லை. இது இல்லாம இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து என்ன கிளைம் பண்ணிருக்காங்கன்னா, பைரூட்டுடைய ஒரு சீனியர் கமாண்டரை நாங்க கில் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அவங்க தான் வந்து ஆயுதத்துக்கெல்லாம் வந்து ஒரு ஹெட் ஆட்டம் இருந்து ஈரான்ல இருந்து அதை கொண்டு வந்து லெபனானுக்கு சேர்த்துவாங்களாமா. அவரவே நாங்க அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு செய்தியும் நமக்கு வெளியே வராது. ஏன்னா சொல்லிட்டாங்க லெபனான் தரப்புல இருந்தும் ஈரான் தரப்புல இருந்தும் இனி வந்து நம்ம என்ன பண்ண தேவையில்லை, செய்திகளை எல்லாம் வெளியே விடாம இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லிட்டு இறந்தாங்களா இல்லையாங்கிறது வந்து பெருசா வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இதையெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய பர்மிஷன் இல்லாம இவங்க பண்றாங்கன்னு சொல்லி இதை யாருமே நம்ப மாட்டாங்க. ஃபுல் பர்மிஷனோட தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்னொரு வேலையை பண்ணியிருக்காங்க ஈரான். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, என்னதான் வந்து இஸ்ரேல் அடிக்காதுன்னு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாலும் கூட ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பேலஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுவதற்கான ஒரு டிவைஸ் ரஷ்யாட்டிருந்து வாங்கியிருக்காங்க. Long range electronic warfare system. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல இடத்துல வந்து பொருத்தி வச்சிருக்காங்க, அங்கிருந்து வந்து தாக்குதல் செய்யறதுக்காக. அப்போ வந்து வரக்கூடியதை தடுக்கிறதுக்காக S-400 வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தாக்குறதுக்காக இதையும் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இஸ்ரேல் அடிப்பாங்க அப்படிங்கிறது ஈரான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து எப்பயுமே வந்து கௌரவத்துக்காகவாவது எதையாவது ஒன்று போய் செய்வாங்க. அதனால வந்து அவங்க அடிச்சாங்கன்னா தடுக்கவும் செய்யணும், திருப்பி நாமளும் அடிக்கவும் செய்யணும்னு சொல்லிட்டு ஈரான் தயாராக இருந்துட்டு இருக்காங்க. இந்த தடவை இஸ்ரேல் அடிச்சா பதிலுக்கு வந்து ஈரான் வந்து அடிக்காம விட மாட்டாங்க. மாசக்கணக்கால அவங்க வந்து எஸ்கேப் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லைங்கிறது தெரியுது.
இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.